அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇலா மதியன அஹாஹும் ஷுஐபா கால யா கௌமி இஅ்புதுல்லாஹ மா லக்கும் மின் இலாஹின் கைருஹு வலா தன்குசுல் மிக்கியால் வல் மீசான் இன்னி அராக்கும் பிகைரின் வ இன்னி அகாஃபு அலைக்கும் அதாப யௌமி முஹீத். ஆமன்னா பில்லா சதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அதீம். மதியன் வாசிகள் பக்கம் அவர்களுடைய சகோதரர் ஷுஐப் நபியை நாம் அனுப்பி வைத்தோம். ஷுஐப் நபி அலைஹிஸ்ஸலாம் தம்முடைய சமுதாயத்தை பார்த்து உரைத்தார்கள், என்னுடைய சமுதாயமே, அல்லாஹுவே நீங்கள் வணங்குங்கள், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவை தவிர உங்களுக்கு எவரும் இல்லை. அளவிலே நிறுவையிலே நீங்கள் குறை வைக்காதீர்கள். உங்களை நான் ஒரு செழிப்பான முறையிலே காண்கிறேன். அதே சமயம் சூழ்ந்து சூழ்ந்து கொள்கிற நாளினுடைய அதாபை நான் உங்கள் மீது பயப்படுகிறேன் என்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்திற்கு உபதேசம் செய்தார்கள். வல்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சூரத்துல் ஹூதில வரிசையாக பல நபிமார்களை பற்றி எடுத்துரைக்கிறான். ஆறாவது நபியாக நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையினுடைய ஒரு பகுதியை எடுத்துரைக்கிறான். நேற்றைய தினம் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கௌம் அழிக்கப்பட்ட அந்த சம்பவத்தை பல வசனங்கள் வாயிலாக நாம் அறிந்தோம். அவர்கள் அழிக்கப்பட்ட அந்த நாடு இருக்கிறது, அந்த நகரங்கள் இருக்கிறதே, சாக்கடல்கள் சாக்கடலுக்கு கீழே டெட் சீக்கு கீழே இருப்பதை நேற்று நாம் நினைவு கூர்ந்தோம். டெட் சி அது எங்கே இருக்கிறது? கிழக்கு ஜோர்டானுக்கும் பலஸ்தீனுக்கும் மத்தியில அந்த டெட் சி இருக்கிறது. கிட்டத்தட்ட ஐநூறு மைல் நீளமாக இருக்கிறது. அது பத்து மைல் அகலமாக இருக்கிறது. அந்த சாக்கடலுக்கு அடையில் அடியில கடல் ஆய்வாளர்கள் ஆராய்ச்சி செய்த வகையில நிறைய கட்டிடங்கள், நிறைய நகரங்கள் புதையுண்டிருப்பதாக நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். பல தப்சீர்களில் நாம் காண்கின்றோம். செழிப்பான வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், ஆனால் இறை நிராகரிப்பாளர்களாக அவர்கள் இருந்தார்கள், சிலை தொழும்பர்களாக அவர்கள் இருந்தார்கள்.
அதில் லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பிரச்சாரத்தை ஏற்காததின் காரணமாக, இறை நிராகரிப்பாளர்களாக இருந்த காரணமாக, மானக்கேடான செயல்களில் ஈடுபட்டவர்களாக இருந்த காரணமாக அவர்கள் அழித்தொழிக்கப்பட்டார்கள். பைபிள்லையும் கூட அந்த இடத்தை பற்றி சொல்லும்போது சதும் பள்ளத்தாக்கு என்று குறிப்பிடுகிறார்கள். அப்படியானால் அதெல்லாம் சில நினைவு சின்னங்களாக இருக்கின்றன. நினைவு சின்னங்கள் என்றால் என்ன அர்த்தம்? அந்த சாக்கடலை பார்க்கிற போது, அந்த பிரதேசத்தை நாம் பார்க்கிற போது நமக்கும் ஒரு அச்ச உணர்வு, எச்சரிக்கை ஏற்படுகிறது, நாம் தப்பான காரியங்களில் ஈடுபடக்கூடாது என்று. எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய இஸ்லாம் ஒரு உண்மை மார்க்கம், சத்திய மார்க்கம். அந்த சத்தியத்தை தான் சொல்லும், எந்த ஒரு ஆதாரங்கள் இல்லாமல் சொல்லாது என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு அந்த சாக்கடல் திகழ்கிறது. அந்த சாக்கடலிலே உயிரினங்கள் எதுவுமே கிடையாது. ஜியாரா செல்கிறார்கள். ஜியாரா என்றால் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, புனித காபா, ரவுதா மட்டுமல்ல, பைத்துல் முகத்தஸையும் சேர்த்து செய்கிற அந்த தரிசனத்திற்கு தான் ஜியாரா என்பார்கள். சுமார் இருபத்தி ஐந்து நாட்கள் செல்வார்கள். கடைசியாக உம்ராவை நிறைவு செய்துவிட்டு திரும்புவார்கள். அப்படி ஜியாரா செல்கிற போது அந்த கிழக்கு ஜோர்டான் பக்கத்திலே, பலஸ்தீனுக்கும் கிழக்கு ஜோர்டானுக்கும் இடையில தெற்கே இருந்து வடக்கே செல்கிற அந்த சாக்கடலை அவர்கள் ஜியாரா செய்கிறார்கள். அருமை சகோதரர்களே, அப்படி ஜியாரா செய்கிற போது அங்கே எந்த உயிரினங்களுமே கிடையாது. ஒரு பெரிய கடல், உயிரினங்கள் கிடையாது. மட்டுமல்ல, அதற்கு மேலே பறவைகள் கூட பறப்பது கிடையாது. அதற்கு மேலே பறவைகள் பறந்து செல்வதில்லை. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்றைக்கும் அங்கே நடைபெற்ற அந்த சோதனை நமக்கு நினைவுபடுத்தும் முகமாக அந்த சாக்கடலை ஒரு நினைவாக ஆக்கி தந்திருக்கிறான். அதனுடைய மேற்பரப்பிலே இன்றைக்கும் நுகர்கிறார்கள் அந்த கந்தக வாடை வீசுவதாக. கந்தகத்தினுடைய வாடை அதனுடைய மேற்பரப்பிலே. மற்ற கடல்கள் இருக்கக்கூடிய அடர்த்தியை விட அந்த கடலிலே அடர்த்தி மிகவும் கடுமையாக இருப்பதாக சொல்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அந்த கடல் நீரை ஆராய்ச்சி செய்தவர்கள் அதிலே ஜிப்சம், பொட்டாசியம், மக்னீசியம் நிறைய இருப்பதாக, கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து விழுக்காடுகள் இருப்பதாக ஆராய்ச்சி செய்திருக்கிறார். ஆனால் மற்ற கடல்களிலே இந்த சக்தியில் இருக்கிற ஜிப்சம், பொட்டாசியம், மக்னீசியம் வெறும் மூன்று விழுக்காடுகள் தான், மூன்று சதவீதம் தான் இருக்கிறது. அதிலே மட்டும் இருபத்தி ஐந்து சதவீதம் இருப்பதாக ஆராய்ச்சியாளர்கள் நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். அருமை சகோதரர்களே, அந்த நீரினுடைய அடர்த்தியை பார்த்தோம் என்றால் மற்ற கடல்கள் இருக்கக்கூடிய அடர்த்தியை விட ஆறு மடங்கு அதிகமாக இருப்பதாக. நாம் ஜியாரா சென்றோம் என்றால் அதையெல்லாம் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு நாம் இந்த விஷயத்தை சொல்ல வேண்டிய தேவை எதற்காக ஏற்படுகிறது என்று கேட்டால், குர்ஆனிலே அந்த கடல் பற்றிய ஆராய்ச்சி இருக்கிறது.
நம்முடைய மார்க்கம் உண்மை மார்க்கம். நாம் நம்பி இருக்கக்கூடிய, நாம் விசுவாசித்திருக்கக்கூடிய இந்த வேத புத்தகம் இருக்கிறதே, இந்த இறை வேதம் இருக்கிறதே, அது உண்மையான இறை வேதம் என்பதற்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டுகளாக இருக்கின்றன என்பதை நமக்கு நாமே நம்முடைய ஈமானை பலப்படுத்த, நம்முடைய ஈமானை புதுப்பித்துக் கொள்வ, வலிமைப்படுத்துவதற்காக வேண்டி சொல்லப்படுகிற ஒரு விஷயம். இதை தொடர்ந்துதான் அருமை சகோதரர்களே, ஷுஐப் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் இந்த வசனத்தின் வாயிலாக நமக்கு எடுத்துரைக்கிறான். மதியன், மதியன் என்கின்ற ஒரு மாநகரம், அந்த மாநகரத்திற்கு இறை தூதராக அனுப்பப்பட்டவர்கள் தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த மாநகரத்து மக்களிடத்தில் இருந்த ஒரு கெட்ட பழக்க வழக்கம் என்னவென்று கேட்டால், அவர்கள் வியாபாரத்திலே ஈடுபட்டார்கள். ஆனால் அளவை நிறுவையிலே குறைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அளவை நிறுவையிலே சூரத்து ஷோராவிலே இன்னும் சற்று விவரமாகவே எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நியாயமாக நேர்மையாக வியாபாரம் செய்யுங்கள், அளவை நிறுவையிலே நீங்கள் குறைக்காதீர்கள், அதை நீங்கள் பூரணமாக சொல்லுங்கள். தொடர்ந்து அந்த வசனம் வருகிறது. நீங்கள் இப்படி தப்பு செய்தீர்கள் என்றால் சூழ்ந்து சூழ்ந்து கொள்கிற நாளுடைய அதாப் உங்களை தாக்கிவிடும். யா கோமி அவுஃபு அல் மிக்கியால் வல் மீசான பில்கிஸ், நீதமான முறையிலே அளவை நிறைவையை நீங்கள் நிறைவேற்றுங்கள். வலா தபுகசுன்னாச அஷியா, மக்களுக்கு அவருடைய பொருள்களை குறைத்து கொடுக்காதீர்கள். வலா தாசோஃபில் அர்தி முஃப்சிதீன், நீங்கள் ஃபசாது செய்து பூமியிலே நீங்கள் வரம்பு மீறாதீர்கள். பக்கியத்துல்லாஹி ஹைருல்லக்கும் இன் குன்தும் மூமினின், அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கின்ற அருள் செல்வம் இருக்கிறது, அதானே உங்களுக்கு ஹைரானதாக இருக்கிறது. வமா அனா அலைக்கும் பி ஹஃபீஸ், இதற்கு மேல் நான் என்ன செய்ய முடியும், உங்களை பாதுகாப்பவனாக நான் இல்லை, அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும் என்று ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அம்மக்களை பார்த்து நல்லுபதேசம் செய்த போது அதை ஏற்க வேண்டுமா இல்லையா? அவர்கள் அடுத்து விவாதம் பண்ணுகிறார். பாரு, அம்மக்கள் கேட்டார்கள், யா ஷுஐப், ஷுஐபே, சலாத்துக்க தஅமுருக்க அன் நத்ருக்க மா யஅபுது ஆபாஉனா, எப்போது பார்த்தாலும் அல்லாஹ்வை தொழுது கொண்டிருக்கிறே, இந்த தொழுகை தான் உன்னை ஏவுகிறதா? எங்களுடைய ஆபாக்கள் மூதாதையர்கள் வணங்கிய அந்த அந்த சிலைகளை வணங்க வேண்டாம் என்று உம்முடைய தொழுகை தான் ஏவுகிறதா? அவன் நஃபால ஃபி அம்வாலினா மா நஷா, நாங்கள் விருப்பப்பிரகாரம் வியாபாரம் செய்வோம், அதை தடுக்க உம்முடைய தொழுகை ஏவுகிறதா? இன்னக்கல அன்தல் ஹலீமுர் ரஷீத் என்று அவர்கள் என்ன செய்கிறார்கள், விவாதம் பண்ணுகிறார்கள். அருமை சகோதரர்களே, வசனங்கள் நீள்கின்றன. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பற்றி எல்லா இறை தூதர்களுக்கு மத்தியிலே ஒரு சிறப்பம்சமாக என்ன குறிப்பிடுவார்கள், அவர்கள் நாவன்மை படைத்தவர்கள், உரை வீச்சாளர் என்று கூறுவார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி உரை வீச்சாளர். அவர்களுடைய உபதேசத்தை கேட்டாலே மக்கள் மெய் மறந்து விடுவார்கள், மெய் சிலிர்த்து விடுவார்கள். அவ்வளவு அற்புதமான உரையிலே அவருடைய உரை இருக்கும், உபதேசம் இருக்கும். அந்த உபதேசத்தை கூட அந்த மக்கள் ஏற்க தயாராக இல்லையே.
ஒரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். நாம் எவ்வளவு பெரிய சம்பாத்தியம் செய்தோம் என்றாலும் அந்த சம்பாத்தியத்திலே குறைந்த அளவுக்கு நமக்கு வருமானம் கிடைக்குமானால் அந்த வருமானத்தில் தான் நமக்கு பரக்கத்து இருக்கிறது, அதில் தான் பரக்கத்து இருக்கிறது. ஆனால் நாம் சம்பாதிக்கின்ற அந்த சம்பாத்தியத்திலே ஏதாவது மோசடிகளில் ஈடுபட்டு, வஞ்சகங்களில் ஈடுபட்டு, மக்கள் வயிற்றிலே அடித்து நாம் சம்பாதித்தோம் என்றால் அந்த சம்பாத்தியத்திலே ஒருபோதும் பரக்கத்து இருக்கவே செய்யாது. அது மலையளவுக்கு நாம் சம்பாதித்தாலும் சரி, நாம் குறைவாக சம்பாதித்தோம் என்றால் அது மிக குறைவான ஒரு வருமானம் என்றால் அது நமக்கு போதுமானதாக இருக்கும், நம்முடைய வயிற்றை நிறைக்கும், நம்முடைய மனசிற்கு ஒரு நிம்மதியையும் அமைதியையும் தரும். ஆனால் தில்லு முள்ளு செய்து, வஞ்சகங்கள் செய்து, வாடிக்கையாளர்களை ஏமாற்றி ஹராமான வழியிலே நாம் சம்பாத்தியம் செய்து வருமானங்கள் ஈட்டினோம் என்றால் அந்த வருமானங்கள்ல பரக்கத்து இருக்காது என்பதைத்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கௌமுக்கு உணர்த்துகிறார்களே. இதை நாமும் நினைவில் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு செயல்பாட்டிலையும் நம் நம்முடைய ஒவ்வொரு அணுகுமுறையிலையுமே அல்லாஹ் ரசூல் விரும்பியது என்ன என்பதை பார்த்து நம்முடைய வருமான ஈட்டுதல் இருக்கிறது, அது மிகவும் நியாயமாக நேர்மையாக. இன்றைக்கு நாம் பெரிய காசு படைத்தவர்களாக செல்வந்தர்களாக இருக்கலாம், குறுக்கு வழியிலே சம்பாதித்து நாளை அந்த செல்வங்கள் தான் நம்மை பாதிக்கும். அந்த செல்வங்கள் செல்வோம் என்று நம்மை விட்டும் அது சென்றுவிடும். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, இது போன்ற அந்த நல்ல விஷயங்களைத்தான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய சமுதாயத்திற்கு மட்டுமல்ல நமக்கும் உணர்த்துகிறார்கள். நாமும் படிப்பினை பெறுவோம், வல்ல ரஹ்மானுடைய திருப்தியை பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லடியார்கள் கூட்டத்திலே இறை தூதர்கள் வரிசையிலே நம் எல்லோரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.